உங்கள் கர்மா ஏதோ போன ஜென்மத்தில் ஒரு குழந்தை பிறப்பு நடக்க விடாமல் தடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அவங்க ஏதோ ஒரு தப்பு, ஒரு குழந்தைக்கு நல்ல ஒரு ஃபுட்டு கொடுக்காம அந்த குழந்தைய ஏதாவது கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. இல்லை ஒரு குழந்தைய வயிற்றுல வச்சுட்ருக்க ஒரு பொண்ணை கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. ஏதாவது ஒன்று நடந்திருக்கும். புரிஞ்சுதுங்களா? அதன் காரணமாக உங்களுக்கு அந்த கருமா வேலை செய்து நீங்கள் பண்ண தப்புக்கு நீங்கள் அந்த பதினஞ்சு வருட காலம் நீங்கள் கஷ்டப்படணும் மனசால். ஐயோ எல்லாரும் குழந்தையோடு வர்றாங்களே, எனக்கு ஒரு குழந்தை கொடுத்துருந்தா நானும் சந்தோஷமாக இருப்பேனே, எனக்கு ஒரு குழந்தை கொடுத்துருந்தா நான் அதுக்கு அழகுபடுத்தி சந்தோஷப்பட்டிருப்பனே, எனக்கு ஒரு பையன் இருந்திருந்தா அவன் ஓடி ஆடி விளையாடுறதை பார்த்துருப்பனே, எனக்கு இல்லாமல் பண்ணிட்டியே, என் எனக்கு இந்த வயசில் என் குழந்தைய வளர்த்த முடியாமல் நான் எப்போ வளர்த்துவேன் அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் குழந்தை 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 குழந்தைன்னு அந்த தவிப்பாக தவிச்சிருப்பீங்க இல்லையா? அந்த தவிப்பை உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடவுள் பதினஞ்சு வருட காலம் உங்களுக்கு குழந்தை இல்லாமல் வச்சுட்டு பத அந்த பதினஞ்சாவது வருடம் உங்களுக்கு குழந்தைய அவர் கொடுக்குறார்.